இந்த மனுஷனை நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். தேவனால் முதன் முதல்ல சிருஷ்டிக்கப்பட்டவர் தான் அவர், ஆதாம். ஆதாமை சிருஷ்டிச்சப்போ தேவன் எந்த அளவுக்கு அவனை நேசிச்சு அவனை சிருஷ்டிச்சாருன்னா, தேவன் தன்னுடைய சொந்த சாயலாக தான் ஆதாமை சிருஷ்டிக்கிறாரு. அது மட்டும் இல்லை, தன்னுடைய நாசியில இருந்து ஜீவ சுவாசத்தை ஊதி ஆதாமுக்கு உயிர் கொடுக்கவும் செய்கிறாரு. தேவன் சிருஷ்டித்த மொத்த உலகத்தையும் எல்லா உயிர்களையும் ஆதாம் கிட்ட கொடுத்து நீ ஆட்சி செய்யணும் சொல்றாரு. அந்த அளவுக்கு தேவன் ஆதாமை நேசிச்சு தான் சிருஷ்டித்தாரு. ஆனால் ஆதாம் செஞ்ச சில தவறுகள்னால தேவ அன்பை விட்டே அவர் ஒதுக்கப்பட வேண்டிய நிலைமை வந்தது. புசிக்க கூடாதுன்னு தேவன் சொல்லிட்டு போன விருட்சத்தை ஆதாமும் ஏவாளும் ரெண்டு பேருமே புசிக்கிறாங்க. ரெண்டாவது தவறு, தேவன் வந்து ஆதாம் கிட்ட விசாரிக்கிறாரு. நான் உன்கிட்ட புசிக்க வேண்டான்னு சொன்ன கனியை நீ புசிச்சியான்னு கேட்ட உடனே ஆதாம் தேவன் மேலேயும் ஏவாள் மேலேயும் பழிய போட ஆரம்பிக்கிறாரு. நீர் எனக்கு என்னுடன் இருக்க கொடுத்த அந்த ஸ்திரீ தான் அந்த கனியை எனக்கு கொடுத்தா, நான் புசிச்சேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து என்னெல்லாம் நடந்ததுன்னு நமக்கே தெரியும். ஆதாமும் ஏவாளும் செஞ்ச ஒரு சிறிய தவறுனால மொத்த மனுகுலமே சாபத்துக்குள்ளாயிற்று. இதுதான் நம்ம வாழ்க்கையிலையும் நிறைய நேரங்களில் நடக்குது. தேவன் நம்மக்கிட்ட நோன்னு சொன்ன ஒரு விஷயத்த நம்ம நோன்னு தான் எடுத்துக்கணும். நம்ம கூட இருக்கிறவங்க, ஃபேமிலி, அப்பா அம்மா யார் சொன்னாலுமே அந்த விஷயத்த நம்ம மாற்றிக்க கூடாது. ஆதாம் தனிமையில் இருக்கிறத பார்த்து தான் தேவன் ஏவாளை ஆதாமுக்காக சிருஷ்டித்து கொடுத்தாரு. ஆனால் ஒரு நிமிஷத்தில் ஆதாம் தேவனையே குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. நீங்கள் என் கூட இருக்கிறதுக்காக கொடுத்த அந்த ஸ்திரீ தான் எனக்கு இந்த கனியை கொடுத்தான்னு. இந்த மாதிரி நம்மளால் ஏதாவது தவறுகள் சின்னதாக நம்ம லைஃப்பில் நடந்துருச்சுன்னா வேற யாரையுமே எப்போவுமே ப்ளேம் பண்ணக்கூடாது. நம்மக்கிட்ட தேவன் எப்போவாவது நோன்னு சொல்லிட்டாருன்னா அது நோ தான். அதையும் மீறி ஏதாவது தவறு நம்ம செஞ்சிட்டோன்னா அது இன்னொருத்தர் மேலே கொண்டு போய் பழி போடக்கூடாது. நம்ம செஞ்ச தவறுக்கு நம்ம தான் பொறுப்பு. நம்ம பண்ணுற சின்ன தவறுகள் நம்ம தலைமுறைகளை பாதிக்குன்றதுக்கு ஆதாம் ஒரு பெரிய எக்ஸாம்பிள். மொத்த மனுகுலத்துக்குமே சாபம் வந்துச்சு. ஆதாமுடைய சொந்த மகன்களுக்குள்ளேயும் சாபம் வந்துச்சு. காயினும் ஆதாமும் அதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அதனால் இனிமே தேவன் ஒரு விஷயத்தை நம்மக்கிட்ட நீ பண்ணாதேன்னு சொல்லிட்டாருன்னா அதை பண்ணாமல் இருக்க நம்ம எல்லாருமே கற்றுக்கணும், கவனமாக இருக்கணும். Praise the Lord. Amen.